Royal Challengers Bengaluru அணி பல வருடமாக கோப்பை வெல்ல முடியாமல் பலரது கேலிக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்படி இருந்தபோது அவர்களால் முடியாவிட்டால் என்ன, நாங்கள் வாங்கி அந்த சாதனையை படைத்து காட்டுகிறோம் என ஆர்சிபி வரலாற்றில் முதன்முறையாக கோப்பையை தட்டி வென்றவர்தான் ஆர்சிபி மகளிர் அணியின் கேப்டன் Smriti Mandhana. அவர் இந்திய மகளிர் கிரிக்கெட்டில் அழகும் ஆட்டமும் ஆற்றலும் ஒன்றாக கலந்த ஒரு நட்சத்திரம். ஆர்சிபி அணியின் மகாராணி Smriti Mandhana ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மகாராஷ்டிராவின் சாங்லி மாவட்டத்தில் பிறந்தார். அவருடைய குடும்பமே கிரிக்கெட் மீது பேரார்வம் கொண்டது. மந்தனாவின் அப்பா, அண்ணன் இருவருமே மாவட்ட அளவிலான கிரிக்கெட் வரை விளையாடி இருக்கின்றனர். இதனால் அவருடைய வீட்டில் எப்போதும் கிரிக்கெட் பேட்டையும் கிரிக்கெட் பந்தையும் பார்த்து வளர, அதன் மீது இளம் புரியாத காதல் ஏற்பட, கிரிக்கெட் மீது காதலில் விழுகிறார் Smriti Mandhana. மந்தனாவுக்கு பத்து வயது இருந்தபோது தனது அண்ணன் கிரிக்கெட் பயிற்சிக்காக தினசரி மைதானத்திற்கு செல்லும் போது அவருடன் சென்று கிரிக்கெட் பயிற்சி மேற்கொண்டிருக்கிறார். அண்ணனை பார்த்துதான் லெப்ட் ஹேண்ட் பேட்டிங் கற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால் பாருங்கள். அங்கிருந்தே மந்தனாவுக்கு கிரிக்கெட் பயணம் என்பது தொடங்கியிருக்கிறது. மந்தனாவின் கிரிக்கெட் ஆட்டம் என்பது உள்ளூரில் பலரை ஈர்க்க மிகச்சிறிய வயதிலேயே பதினைந்து வயதுக்கு உட்பட்டோருக்கான கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க ஆரம்பித்து விட்டார். பதினாறு வயதிலேயே இந்திய அணியிலும் இடம் பிடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தனது டெபியூ போட்டியில் கலக்கினார். அந்த வயதிலேயே அனைவரையும் கவனிக்க செய்தது அவருடைய கவர் டிரைவ் மற்றும் அவருடைய புல் ஷாட் தான். இரண்டாயிரத்தி பதினேழு மகளிர் உலகக்கோப்பை தான் மந்தனாவின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. இங்கிலாந்துக்கு எதிராக அடித்த தொண்ணூறு ரன்கள், மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக அடித்த சதம், இவையெல்லாம் இந்திய பெண்கள் அணியை ஃபைனல்ஸ் வரை கொண்டு சென்றது. ஸ்மிருதி என்ற பெயர் ஒவ்வொரு இந்திய ரசிகர்களின் இதயத்திலும் இடம் பிடிக்க தொடங்கியது. இளம் வீராங்கனையான ஸ்மிருதியின் அழகும் திறமையும் பல இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்தது. மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியை பலரையும் டிவியில் பார்க்க செய்தது ஸ்மிருதியின் ஆளுமையான பேட்டிங். இந்தியா முழுவதும் கவனத்தை ஈர்த்த மந்தனா அதன் பிறகு Australia Big Bash League, England's Kia Super League, Women's Premier League என எல்லா லீக்களிலும் உலகளாவிய கவனம் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் I C C Women's Cricketer of the Year விருதையும் வென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டபிள்யூ பி எல் ஆரம்பித்த போது ஆர்சிபி ரசிகர்களின் எதிர்பார்ப்பு மிகுந்திருந்தது. ஆர்சிபி பெண்கள் அணியின் கேப்டனாக Smriti Mandhana தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் முதல் சீசனில் சந்தித்த தோல்விகள் ரசிகர்களின் மனதை உடைத்தன. ஆனால் ஆர்சிபி எப்போதும் தோல்வியால் தான் கற்றுக்கொள்ளும் அணி, ஒரு நாள் கண்டிப்பாக வெல்லும் அணி என்று நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையை உயிரோடு வைத்திருந்தார் கேப்டன் Smriti Mandhana. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்த கணம் வந்தது. மிகப்பெரிய போட்டியில் மின்னிய ஆர்சிபி வீராங்கனைகள் எதிரணியை வீழ்த்தி இறுதிப் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. அந்த தருணத்தில் Smriti Mandhana கோப்பையை கைகளில் உயர்த்திய காட்சி கோடிக்கணக்கான ரசிகர்களின் கண்களில் கண்ணீரை வர வைத்தது. ஈ சாலா கப் நம்தே என்ற பல்லாண்டு முழங்கிய ஆர்சிபி ரசிகர்களின் கனவு இறுதியாக நனவானது. இந்த பெருமையின் உரிமையாளராகி போனார் Smriti Mandhana.
இதன் பின் Smriti Mandhana சர்வதேச கிரிக்கெட்டில் சில போட்டிகளில் சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் போனது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் துணை கேப்டனாக இருக்கும் மந்தனா தன் அணிக்காக உறுதியான ஆட்டத்தை அடுத்தடுத்து வெளிப்படுத்த தொடங்கினார். மகளிர் அணிக்கான உலக கோப்பை இந்தியாவில் நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு ஆஸ்திரேலியா இந்தியா இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் நடைபெற்றது. அதில் இந்தியா ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாலும் ஸ்மிருதி மந்தனாவின் ஆட்டம் தனித்து தெரிந்தது. தொடர்ந்து இரு போட்டிகளில் சதத்தை அடித்திருக்கிறார். அதுவும் கடைசி போட்டியில் இந்தியா போராடி தோல்வியடைந்திருந்தாலும் ஸ்மிருதி மந்தனாவின் அதிரடி ஆட்டத்தால் இந்தியா கௌரவமான தோல்வியை தான் தழுவியிருக்கிறது. மேலும் அந்த போட்டியில் ஐம்பது பந்துகளுக்கு சதத்தை அடித்தது இந்தியா கிரிக்கெட்டில் மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்திய கிரிக்கெட்டில் மிக குறைந்த அளவிலான பந்துகளில் சதம் அடித்தது விராட் கோலி தான். ஐம்பத்தி இரண்டு பந்துகளில் சதம் அடித்திருந்தார். தற்போது மந்தனா அந்த சாதனையை தான் முறியடித்திருக்கிறார். மந்தனாவின் இந்த சாதனை இந்திய மகளிர் கிரிக்கெட் எந்த அளவிற்கு மேம்பட்டு இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது. அதே போல அழகு மற்றும் ஆளுமையால் கவனம் ஈர்த்து வந்த மந்தனா இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் அசைக்க முடியாத தூணாக இருக்கிறார்.